வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
கற்பகம், சூடா ஒரு காஃபி கொண்டு வா.
ஆ போட்டு தரேன்.
என்னடா இது, போன வாரம் இங்க ஒரு வீடு இருந்தது, இப்ப ஏன் இப்படி ஓப்பன் கிரவுண்ட்ல ஓனா மாதிரி உட்கார்ந்துருக்கான்னு உடனே கேளு.
அவரே கேட்போம்.
ஆ,
ஆ, குறுக்க வரக்கூடாது, அதுதான் வாசல். செருப்பை கழட்டிட்டு வாங்க. வாங்க வாங்க.
ஏன் சார், போன வாரம் இங்க ஒரு பங்களா இருந்தது, அதுல நீங்க உட்கார்ந்து இருந்தீங்க பார்த்தேன்.
ஆமா,
இப்ப என்ன பங்களாலாம் இடிச்சு தள்ளிட்டு சிங்கிளா உட்காந்துருக்கீங்க?
எல்லாம் அவன் செயல்.
யாரு கடவுளைய சொல்றாரு?
கடவுள்னா இப்படி காட்டுவாங்க, இவரு இன்னும் அந்த பக்கமும் காட்டுறாரு.
நான் கடவுளை சொல்லல, எனக்கு கடவுள் மாதிரி இருக்கிற வாஸ்து வாசுதேவனை சொன்னேன்.
ஆ,
நமஸ்காரம் நமஸ்காரம். நான் தான் வாஸ்து வாசுதேவன். ஆமா, என்ன இந்த பக்கம்? பகுத்தறிவு பரமசிவம், நாளும் தெரிஞ்ச நல்ல சிவம். இரும்படிக்கிற இடத்துல ஈக்களுக்கு என்ன வேலை?
யோ, பின்னனே ஈ அடிக்கிற இடத்துல இரும்புக்கா வேலை இருக்கும்? ஏன் அப்படி அநியாயமா வாஸ்து கிஸ்து அந்த ஆள் வீட்டை இடிச்சு தள்ளின?
என்னது வாஸ்துபடி வாசப்படிய கட்டளையே?
அட பாவி, வாஸ்துப்படி வாசப்படி இல்லைங்கிறதுக்காக படிப்படியா யோசிச்சு தம்படிக்கு பிரயோஜனம் இல்லாம இப்படி மொத்த வீட்டையும் தரமட்டமாக்கிட்டியே.
அவரை குத்தம் சொல்லாதீங்க.
ஆ,
அவர் சொன்ன மாதிரி வாசப்படி இருக்க வேண்டிய இடத்துல டாய்லெட் இருக்கணும்னாரு, இடிச்சு காட்டிட்டேன்.
வாசப்படி இருக்க வேண்டிய இடத்துல டாய்லெட்டை கட்டின, அப்ப வாசப்படி எங்க வச்சு கட்டின?
மொட்டை மாடியில.
அப்போ உங்க வீட்டுக்கு வரணும்னா ஏணி வழியா மொட்டை மாடிக்கு வந்து அதுக்கப்புறம் தான் கீழே வரணுமா?
வாஸ்து முக்கியம் இல்லையா?
யோ, என்னையா முட்டாளா இருக்க? அதான் வாசப்படி எடுத்து மேல வச்சுட்டி, அப்புறம் ஏன் மொத்த வீட்டையும் இடிச்ச?
ஏய், இங்கதான் இந்த வாஸ்து நிக்கிறான்.
வழி விடு, உட்காரட்டும்.
வழிவிடு.
சி, வாஸ்துப்படி கீழே உட்காரு.
வாஸ்து சாஸ்திரப்படி டாய்லெட்டுக்கு பக்கத்துல டைனிங் இருக்கப்படாதே, அதனால சாப்பிடுறத பின்னாலையும் டாய்லெட்டை முன்னாடியும் வச்சுக்கோன்னு சொல்லிட்டேன்.
ஏ என்னடா இது இயற்கையை மாத்துறாரு, எப்படிடா பின்னால சாப்பிடுறது?
ஐயோ, நான் ரூம சொன்னேன்.
சார், அவர் சொன்ன மாதிரி இங்க இருந்த எதுவுமே வாஸ்துபடி இல்ல, அதனால மொத்தத்தையும் இடிச்சிட்டேன். இப்ப அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு புது வீடு கட்ட போறேன்.
இந்தாங்க காஃபி.
எங்களுக்கெல்லாம் காப்பி கிடையாதா?
வாஸ்துபடி நாமெல்லாம் காபி சாப்பிடக்கூடாது.
என்னடா இது வஸ்துக்கெல்லாம் வாஸ்து பார்த்துக்கிட்டு இருக்காரு?
நீ போமா.
ஆ
என்னங்க உங்க ஒய்ஃப் ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போட்டிருக்காங்க?
அதானுங்க இப்ப ஃபேஷன்.
வாஸ்துபடி ஜன்னல் பின்னாடி இருக்க கூடாது, முன்னாடி தான் இருக்கணும்.
யோ, வயசான ஆளாச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னா யாட விடாம இப்போ. ஏன் ஜாக்கெட்ல வைக்கிற ஜன்னலுக்கெல்லாமா என் வாஸ்து பாப்பீங்க?
யோ வாஸ்து, ஜாக்கெட்ல ஜன்னலை முன்னாடி வைக்க சொல்றிய, விட்டா கதவை போட்டு காலிங் பெல் வச்சிருவ போல இருக்க.
சும்மா சொல்லி தொலைக்க போகுது சனியா. ஏயா நீ தான் மெரினா பக்கம் போய் வாஸ்து சொன்னியா?
ஏன்
அங்க ஒரு பில்டிங் கூட பாக்கி இல்லையா, எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்களே.
இந்த வாஸ்து வாசுதேவன் இந்தியாவுக்கே வாஸ்து சரியில்லைன்னு சொல்றேன்.
இந்தியாவுக்கே வாஸ்து சரியில்லையா? அதுக்காக என்ன பண்ணுங்கிற?
பாம்பேல இருக்கிற இந்தியா கேட்ட கோயம்பேடுக்கு மாத்தணும்.
ஏயா இந்தியா கேட்டுன்னா உங்க வீட்டு இரும்பு கேட்டா கைட்டுக்கிட்டு வந்து மாட்டுறதுக்கு?
ஏ சும்மா இருடா. ஏயா இந்தியா கேட்ட கோயம்பேட்டுக்கு மாத்தினா கோயம்பேடு மார்க்கெட்டை எங்கேயா மாத்துறது?
கோவாவுக்கு மாத்தணும், தாஜ்மஹால தண்டியார்பேட்டைக்கு மாத்தணும்னு சொல்றேன்.
ஐயோ, விட்டா இந்த ஆளு இந்தியாவையே அமெரிக்காவுக்கு மாத்தணும்னு சொல்லுவார் போல் இருக்க.
அமெரிக்காவுக்கே வாஸ்து சரியில்லை. அந்த ரெட்ட கோபுரத்தை அமெரிக்காவில கட்டாத அமைச்சுக்கரையில கட்டுன்னு புஷு கிட்ட சொன்னேன், கேட்கல. என்னாச்சு? பின்லாடன் பிளைட் எடுத்துட்டு போய் அந்த ரெட்டையும் புஷ் பண்ணி தள்ளிட்டான். அவ்வளவு ஏன் இந்த ஊர்ல ஏன் மழை பெய்யல?
ஏன் வானத்துக்கே வாஸ்து சரியில்லையா?
இல்ல, வீட்டுக்கு பின்னாடி மழை நீர் சேகரிப்புன்னு பள்ளம் வெட்டினாங்க. பள்ளத்துக்கு வாஸ்து சரியில்லை, மழை பெய்யல. என்ன பண்ணணும்?
உன்னை தூக்கி போட்டு அதுல புதைக்கணும். டேய், இந்த ஆளு ஒருத்தன் போறேன்டா இந்தியாவை கெடுக்கிறதுக்கு. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. வா, நம்ம பகுத்தறிவு பயணத்தை தொடருவோம்.
இந்த பக்கம் போகாதீங்க, வாஸ்து பிரகாரம் அந்த பக்கம் தான் போகணும்.
எல்லாருக்கும் வாஸ்து சொல்றியே, உனக்கு நான் ஒரு வாஸ்து சொல்லவா?
சொல்லுங்க, கேட்டுக்கிறேன்.
வாஸ்துபடி உன் வாயே சரியில்லை,
நாறுது. வாஸ்தையே பாத்துக்கிட்டு இருக்காத, பேஸ்டையும் கொஞ்சம் பாரு. ஏமா சோத்த மண்ணில் போட்டு திங்கிற?
சோறு பத்தலையா?
இது மண் சோறுங்க, இது இப்படிதான் சாப்பிடணும்.
இது மண் சோறு இல்லாம பின்ன பொன் சோறுனா நான் சொன்னேன். ஏன் மண்ணில் போட்டு திங்கிறேன்னு தான் கேக்குறேன்.
சாமிக்கு வேண்டுதலுங்க.
அட பாவமே, மளிகை கடையில அரிசி வாங்கும்போது ஒரே ஒரு கல் இருந்தா போதும், ஒரு மணி நேரம் சண்டை போடுறாங்க. இங்க ஒரு லோடு மண்ணை சாதத்துல குழைச்சி அடிக்கிறாங்க. உங்களால தான் மண் விலையே ஏறி போச்சு.
ஆமா, ஆத்துல இருக்க வேண்டிய மண்ணை சோத்துல போட்டு பிசைஞ்சு தின்னா மண்ணு விலை ஏறாம என்ன பண்ணும்? இங்க பாரு, இது என்னடா இது? ஏயா நீ ஏன் பிரியாணியை மண்ணில் போட்டு திங்கிற?
இது மண் பிரியாணி.
ஓஹோ, அந்தம்மா மண் சோறு திங்கிறாங்க, நீ மண் பிரியாணி திங்கிறியா?
அவங்க அம்மனுக்கு வேண்டிக்கிறாங்க, நான் ஐயனாருக்கு வேண்டிக்கிறேன்.
அப்படியா? என்ன வேண்டிக்கிட்டீங்க?
என் அலமேலுக்கு உடம்பு சுகமாகணும்னு வேண்டிக்கிட்டேன்.
சுகமாயிருச்சா?
சுகமாயிருச்சு.
எங்க உன் அலமேலு?
இதோ.
என்னையா அது அலமேலு எங்கன்னு கேட்டா ஆட்டுக்கறி எடுத்து காமிக்கிறேன்.
என் ஆட்டுக்குட்டி பேரு அலமேலு, அதுக்கும் உடம்பு சுகம் இல்ல, சுகமாயிருச்சு, அடிச்சு பிரியாணி போட்டுட்டேன்.
அப்படியா? நீ கோயில்ல ஆட்டை வெட்டிவிட்ட அப்படின்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன்.
அதான முடியாது. வெட்டுன இந்த ஆட்டுல இருந்து ஒரு கிலோ கறிய இப்பதான் இன்ஸ்பெக்டர் கொடுத்துட்டு வர்ற. அவர் ஒண்ணும் பண்ண மாட்டாரு.
இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் சட்டத்தை காப்பாற்ற முடியுங்கிற
சான்ஸே இல்ல மச்சான். அங்க பத்தியா ஒருத்தன் தலையில தேங்காய் உடைக்க பாக்குறான்.
ஐயோ, வா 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 வா. டேய், ஏன்டா அவன் மண்டையை உடைச்ச? இது என்ன தலையா இல்ல தேங்காய் உடைக்கிற பீடமா?
நேத்தி கடன்.
என்னத்த நேத்து கடன் இன்னைக்கு கடன் என்ன மேட்டர் அது?
அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க அண்ணனுக்கு பைத்தியம் முடிச்சது.
அது உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே, மேட்டர் என்ன?
அந்த பைத்தியம் தெளிஞ்சாக்கா ஒரு அஞ்சு பத்து தலையில தேங்காய் உடைக்கிறதா வேண்டிக்கிட்டேன்.
பாத்தியாடா, அவ அவன் தலையில இருக்கிற மூளையை வச்சு ராக்கெட் விடுறான், இவன் தலையில தேங்காய் உடைச்சு மூளையை செதறடிக்க பாக்குறான்.
ராஜா, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. உங்க அண்ணனுக்கு பைத்தியம் தெளிஞ்சா அஞ்சு பேர் தலையில தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டியே, அந்த அஞ்சு பேர்ல நீயே ஒருத்தனை உட்காந்து உன் தலையில தேங்காய் உடைச்சுக்கல?
என் தலையில உடைச்சா எனக்கு வலிக்குமே.
பாத்தீங்களாயா, தனக்கு வலிக்க கூடாதுன்னு உங்களை எல்லாம் உட்கார வச்சு உங்க தலையில தேங்காய் உடைக்கிறான். நீங்க எல்லாரும் இந்த தேங்காய் எல்லாம் எடுத்து இவன் தலையில உடைச்சு இவனுக்கு பைத்தியம் தெளியணும்னு வேண்டிங்க.
ஆமா,
போங்க, மண்டையை உடைங்க போங்க.
இன்னைக்கு என்ன நியூஸ்?
இருநூறு முட்டைகளை கொடுத்து வாலிபர் சாதனை.
அதுல என்ன சாதனை?
இது இருநூறு முட்டையும் ஒரு ஆடு போட்டுதான்.
விளையாடுறியா? ஒழுங்கா படி.
இருநூறு முட்டைகளை அடுத்தடுத்து உடைத்து குடித்து ஒரு வாலிபர் சாதனை புரிந்துள்ளார். அவரது சாதனையை கின்னஸ்.
சார், பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா சார்?
இல்ல, ஆட்டு முட்டையில ஆம்லெட் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் பரதேசி பார்த்தா எப்படியா தெரியுது?
கோச்சுக்காதரா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தியேட்டர்ல பார்க்க வேண்டியது சினிமாக்கு வந்தியான்னு கேட்க வேண்டியது, கல்யாண மண்டபத்துல பார்த்தா கல்யாணத்துக்கு வந்தியான்னு கேட்கறது, இழவு வீட்டுல பார்த்தா பாடியை பார்த்தாச்சான்னு கேட்க வேண்டியது.
நான் உன்னை ஓங்கி அரைஞ்சு வலிக்குதான்னு கேட்கறதுக்குள்ள ஓடிப்புடு.
சார், தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் முத முத சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் எழுத போறேன் சார்.
எழுது, அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
பேப்பர்ல என் ராசிக்கு என்ன பலன் தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆ, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். உன் பேர் என்ன?
கதிரவன் சார்.
ராசி என்ன?
கடகராசி தான்.
பாருப்பா.
கடகராசி கதிரவனே, பச்சை நிறம் உனக்கு ஆகவே ஆகாது.
ம்
நீ இன்று போகின்ற எந்த காரியமும் உருப்படாது. போகிற வழியிலேயே கீழே விழுந்து விடுவாய். சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் எழுதினால் மைனஸ் அஞ்சு மார்க் போட்டு செவத்தில் மூஞ்சியை தேய்ப்பார்கள். உன்னுடைய பேகு திருட்டு போய்விடும்.
ஐயோ.
ம், கேட்டியா?
கேட்டா.
எந்த பக்கம் போற?
கிழக்கு பக்கம்.
கிழக்கு பக்கம் போனால் கிழட்டு நாய் வந்து கிடைக்கும்.
மேற்கு பக்கம் போனா?
மேற்கு பக்கம் போனால் மேலே போய் விடுவாய்.
வடக்கு?
வடக்கு பக்கம் போனால் வாந்தி எடுத்து செத்து விடுவாய்.
தெற்கு பக்கம் போனா?
தெற்கு பக்கம் போனால் விக்கிக்கிட்டு சாவாய்.
எங்க போறது நானப்பா?
வந்த வழியா போ.
சரி போறேன்.
யோ இரியா, ஏன் எவனோ ஒரு ஜோசியம் வேலை மண்ணுக்கிட்ட எழுதியிருக்காங்கிறதுக்காக படிச்ச படிப்பு விட்டு விட்டு பரீட்சை எழுதாம போறேங்கிறியா? உருப்பிடுவியா நீ?
அட சும்மா இருங்க சார். நான் பிறந்ததே ஜோசித்தால தான். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஜோசித்தால தான். ஜோசியத்திலே போக்கடான்னு சொல்லிடுச்சு. ஐயோ அப்பா, நல்ல வேலை சொன்னீங்களா சாமிங்களா.
போ.
ஏண்டா அவன் ராசிக்கு நீ சொன்ன மாதிரியா போட்டிருக்கு?
ஏண்டா நீ மாடாத நம்புற கேன பயலடா நீ. இது பாரு, கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாள், சந்தோஷமான நாள். நீங்கள் போகின்ற காரியம் எல்லாம் வெற்றியாக முடியும். பண வரவு கூடும். எண்ணிய காரியம் எல்லாம் சித்தியாகும்.
அப்புறம் எதுக்கு அவன்கிட்ட அப்படி சொன்ன?
ஏண்டா நான் சொன்னேங்கிறதுக்காக அந்த ஆளு ஜோசியத்தை நம்பிட்டு உள்ள போலாமா? ஜோசியம் பொய்யுங்கிறதுக்காக தான் நான் அப்படி படித்தேன்.
ஓ, ஆ, என்னன்னு பாப்போம் வா.
இருடா இருடா பொறுடா, டேய் அழுகாதடா அழுகாதடா தம்பி அழுகாதடா, டாக்டர் வந்துருவாரா, அழுகாதடா வந்துருவாரா, பொறுடா கொஞ்சம் பொறுடா, அழுகாதடா தம்பி அழுகாதடா.
யோ யோ யோ, என்னாச்சு பையனுக்கு? ஏன் கத்துறான்?
என் மகனுக்கு தேள் கொட்டி பிடிச்சு
தேள் கொட்டிடுச்சா? அட பாவி, என்ன என்ன உட்காந்துக்கிட்டு இருக்க? டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயா?
ஆள் போயிருக்கு, டாக்டர் இன்னும் வரல.
அழாத ராசா.
அழாதப்பா அழாதப்பா, கொஞ்சம் பொறுத்துக்குப்பா, டாக்டர் வந்துருவாரு.
என்னாச்சு அவனுக்கு?
ஒண்ணும் இல்லைங்க, பையனுக்கு தேள் கொட்டிடுச்சா, அதான் டாக்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இவர் தாங்க டாக்டரு.
எது இவரு டாக்டரா?
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? எம்பிபிஎஸ் எஃப்ஆர்சிஎஸ்?
தம்பி, இதுக்கெல்லாம் படிப்பு தேவையில்லப்பா. இந்த வேப்பிலையில அடிச்சா இறங்காத விஷமும் இறங்கிரும்.
ஐயோ, என்னடா இது வில்லங்க?
எந்திரி தம்பி, நீ படுத்துக்கப்பா.
ஐயோ யோ, விஷக்கடிப்பட்டவங்களை படுக்க வைக்க கூடாதியா?
இப்படி எத்தனை பேரை நான் குணப்படுத்தி இருப்பேன். நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே.
யோ சி, நிறுத்தியா? தேனாம்பேட்டை சிக்னல் மாதிரி நெத்தில ஒரு பொட்டை வச்சுக்கிட்டு தேளு கடிச்சதுக்கு பாம்பு பாட்டு பாடுறியா? யோ, இந்த வேப்பலையில அமெரிக்காக்காரன் மருந்து தயாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கான். நீ என்னமோ இதை கையில வச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்க. யோ மீச, பையனை மரியாதையா டாக்டர் கூட்டிட்டு போய், இல்லைன்னா வில்லங்கமாய் போன்னு சொல்லிட்டேன்.
சரி.
ஐயோ, சாமி குத்தமாயிரும்.
யோ, நீ அடிக்கிற அடியில சாமி கிட்டே போயிடுவான் போல இருக்க.
ஐயோ, வாயில நுர தள்ளிடுச்சியா பிள்ளைக்கு? செத்து புட்டாயா?
ஐயோ என் மகனை கொன்னு விட்டானே, ஐயோ என் மகனை கொன்னு விட்டானே, ஐயோ ஐயோ
நீ எதுக்கும் பயப்படாதப்பா, எல்லாம் அந்த ஆத்தாவோட செயல்.
ஆத்தா,
அட பாவிகளா, அடிக்கிறது அடிச்சு ஆத்தா மேலையா பழி போறீங்க? இவனை விடாத.
இந்த வேப்பலை இப்படி கூட விடுறாத, ஏமாத்துவியா?
கூட நீ ஒரு போடு, நான் ஒரு போடு. போடு.
எந்திரி, இனி வேப்ப மரத்து பக்கமே நீ போக கூடாது, கொன்னுட்ட உன்னை.
ஐயோ ஐயோ அம்மா, நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன், விட்டுருங்க.
ஓடாத.
ஐயோ ஐயோ.
எனது இனிய அத்துப்பட்டி கிராமத்து மக்களே, உங்களது பாசத்துக்குரிய பாலமுருகன் வந்திருக்கிறேன். நமது அமைச்சர் ஆளவந்தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் ஒன்று நன்றாகவே தெரியும், கடந்த மூன்று வருட காலங்களாகவே மழை பெய்யவில்லை என்று. ஆகவே இந்த ஆண்டு அமைச்சர் ஆளவந்தான் அவர்கள் தலைமையில் ராஜாவுக்கும் ராணிக்கும் கல்யாணம் செய்து வைத்து மழை பெய்ய உத்தரவிட முடி அமைச்சரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நமது அமைச்சர் அவர்கள் வந்து உரையாற்றுவார்கள்.
அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பகுத்தறிவு பாசறையிலே வளர்ந்தவன். இதற்கு முன்னால் மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக நமது நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக ஈக்கும் எறும்புக்கும் திருமணம் நடத்தி வைத்தோம். மழை பெய்ததா? பெய்யவில்லை. யானைக்கும் பூனைக்கும் திருமணம் நடத்தி வைத்தோம். மழை பெய்ததா? பெய்யவில்லை. ஏன் ஊர்வன பரப்பன போன்ற அனைத்திற்கும் திருமணம் நடத்தி வைத்து பார்த்தோம். அப்படி இருந்தும் மழை பெய்யவில்லை. அடுத்த கட்ட முயற்சியாக நான் இந்த ஊரிலே ராஜாவுக்கும் ராணிக்கும் திருமணம் நடத்தி வைக்கிருக்கின்றேன். அப்படியும் மழை பெய்யவில்லை என்றால் மழை பெய்யாத அந்த வானத்தை எதிர்த்து, அந்த வானத்தை கண்டித்து மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றேன், அந்த வானத்தை எதிர்த்து உங்களுக்காக, உங்கள் நலனுக்காக நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராஜாவை மேடைக்கு வரும்படி அழைக்கிறேன்.
கூவுற கோழி கூவுற வேலை ராஜாதி ராஜே வாராண்டி புள்ள.
என்னடா மணமகன் சொல்லிட்டு அலிய கூட்டு வராங்க.
அடுத்தபடியாக மணமகள் ராணியை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
மணமகள் யாரு?
பாரு வரும்.
நம்பர் சாராய கடையில பார்ட் டைம் பார்த்தான் தெரியுமா?
ஆமா லட்சுமண.
ஆமா.
ஆஹா.
ஏன்டா நீ எல்லாம் அரசியலுக்கு வந்துட்டியா? ஏ யோ யோ, உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்ல? இந்த ஆளு நம்ம கதை விட்டுக்கிட்டு இருக்கா, நீங்க எல்லாம் நின்னு கை தட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ, இத பாருங்க, மழை வரணும்னா மரம் வளங்க. ஏன் மூட நம்பிக்கை வளர்க்குறீங்க? இவங்களை அடிச்சு விரட்டுறா.
டேய், போறீங்களா இல்ல எலி விட்டு ஓடு, ஓடு,
போயிட்டானுங்க.
வந்துட்டானுங்க.
ஐயே மாமா, எலிக்குதேன் கெட்டமில்ல, உனக்காதும் கெட்டவா?
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.